Hello guys, welcome back to Sirappu Media 2.0. நான் உங்கள் உதய். இன்னைக்கு Bigg Boss season 9க்கு ஒரு கெஸ்ட் வந்து வந்திருக்காங்க. அவங்க வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய பூர்ணிமா அவர்கள் தான். இவங்க Bigg Boss season 7 உடைய ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வந்திருந்தாங்க. ஸோ சீசன் 7 உடைய ஒன் ஆஃப் the best கண்டஸ்டண்ட்டாக இருந்த ஒரு ஆள் பூர்ணிமா அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெளியில் ஏகப்பட்ட விமர்சனங்கள் இவங்க மேலே வந்து இருந்தது. Reason due to red card, ஓகேங்களா? அந்த ரெட் கார்டுனால ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்து கழுவி கழுவி பயங்கரமாக ஊற்றுனாங்க. பூர்ணிமா அப்படிங்கிறவங்களுடைய கெரியரே முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதை நான் கடைசியாக கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். அது எல்லாருடைய லைஃபுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்துலேருந்து உங்களால் புரிஞ்சுக்க முடியும், ஓகேவா? ஸோ இவங்க வந்து அதிரடியாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் அங்கே இங்கே எல்லாத்தையும் போய் சுற்றி பார்த்துட்டு, இங்கே நாங்கள் வந்து பெட்ரூம் வச்சுருந்தோம், இங்கே வந்து எங்களுக்கு லிவிங் ஏரியா இருந்துச்சு, இங்கே வந்து சின்ன வீடு, அதாவது ஸ்மால் பாஸ் வீடெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் தொடர்ந்து ஒவ்வொருத்தருடைய ஃபீட்பேக் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக வந்து இப்போ பார்வதியா செம்ம கான்ஃபிடென்ட்டுங்க. எப்படிங்க உங்களுக்கு கண்ணில் அடிபட்டு திரும்பியும் வந்து அந்த கேமை விளையாடி அடுத்த வாரமே வந்து ராணியாக அந்த கெட்டப்பை போட்டு நிற்கும்போது உங்களுடைய கான்ஃபிடென்ட் அவ்வளோ பயங்கரமாக வந்து இருக்குது. அந்த கான்ஃபிடென்ட்ல எனக்கு ஒரு 10% இருந்தால் போதும், நான்லாம் எங்கேயோ போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பூர்ணிமா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க பார்வதி அவர்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ சுபிக்ஷா அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா, சுபிக்ஷா நீங்கள் தான் ரியல் கேமரே, நீங்கள் தான் செம்மையாக கேம் விளையாடுறீங்க, அந்த கியூசி டாஸ்க்லாம் பார்த்தேன், வெறித்தனமாக பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. கனி அவர்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டுங்க மேடம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் திவ்யா அவர்களுக்கு வந்து உங்களுடைய வாய்ஸ் சூப்பராக இருக்குது, உங்களுடைய அழகு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சாண்ட்ரா அவர்கள், நீங்கள் அந்த ஹோட்டல் டாஸ்கில் ஒரு விஷயம் பண்ணீங்க பாருங்கள், வெறித்தனமாக இருந்தது, நான்லாம் பார்த்துட்டு ஃபயர் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சபரநாதன், நீங்கள் நிஜமாகவே ஒரு ஜெம் ஆஃப் the person அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கமருதீனுக்கு வந்து சொல்கிறாங்க. என்ன தெரியுமா சொல்கிறாங்க? உண்மையாலுமே கமருதீன் உங்களை மாதிரி ஒரு ஆள் எங்கள் பக்கம் இருந்திருந்தாங்க அப்படின்னா வேற மாதிரி இருந்திருக்கணும். ஏன் அப்படின்னா ஒருத்தர் தப்பு பண்ணிட்டா கூட அவங்க நம்மளுடைய ஆள் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்காக நீங்கள் நின்றீங்க பார்த்தீங்களா, வெறித்தனம். ஸோ அப்படிப்பட்ட ஆட்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைச்சா நம்மளாம் சக்ஸஸ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க பூர்ணிமா அவர்கள். ஸோ இப்போ அந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஓகேவா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் 1000 கஷ்டங்கள் வரும் ஒன்று. ரெண்டாவது, பேசுகிறவன் பேசிக்கிட்டு தான் வந்து இருப்பான். நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸை விமர்சனம் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, அதை ஆதரிப்பவங்களும் இருப்பாங்க, அதை வந்து நிராகரிக்கிறவங்களும் வந்து இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாத்துக்கும் செவிச்சாச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் பொழைக்க முடியாது, இந்த வாழ்க்கையில் வாழவே முடியாது, அதுதான் உண்மை. ஸோ இப்படி ஒரு எக்ஸாம்பிளை தான் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ திட்டு வாங்கிட்டு தான் பிக் பாஸ் சீசன் 7லேருந்து வெளியே போனாங்க. ஸோ அதுக்கப்புறம் எவ்வளோ நெகட்டிவிட்டி தெரியுமா? கிட்டத்தட்ட 100க்கு 300% நெகட்டிவிட்டி அவங்களுக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் இன்றைக்கி ஒரு படத்துடைய ப்ரொமோஷனுக்காக, அதுவும் அவங்களுடைய படத்துடைய ப்ரொமோஷனுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான், ஓகேங்களா?
அதுக்காக நம்ம நெகட்டிவிட்டியை திரும்பியும் வந்து பரப்ப வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இதெல்லாம் நம்ம லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். 1000 பேர் 1000 பேசுவான். பட் இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம கரெக்டாக ஒரு நேர்கோட்டில் எடுத்துகிட்டு நம்ம போனோம் அப்படின்னா அதுக்கான சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்றதுக்கு இவங்களும் ஒரு எடுத்துக்காட்டு தான். ஆனால் இவங்களை வச்சு ஒரு எடுத்துக்காட்டு எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கேட்பீங்க. அது உங்களோட விருப்பம். நான் அவங்ககிட்டேருந்து கற்றுக்கினது இதுதான். ஸோ அதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஓகே காய்ஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் செய்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.